ஹலோ பசங்களா, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். சாதம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது. குக்கரில் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு கற்றுக்கங்க. இதுவும் ரொம்ப முக்கியமானது தான். நிறைய பேருக்கு தெரியாது குக்கரில் எப்படி rice வைக்கிறதுன்னு, அவங்களுக்காக தான். இப்போ என்ன பண்ணணும்னாக்கா, இப்போ ஒரு கிளாஸ் rice, இது வந்து புழுங்கல் அரிசி, நெய் கிச்சடி rice. இப்போ நீங்கள் வந்து ஒரே ஒருத்தருக்கு மட்டும் rice வைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் rice போதும். இதில் முக்கால் டம்ளர், இது வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் rice. நீங்கள் வந்து எத்தனை கிராம் அப்படிங்கிறத விட எந்த அளவு டம்ளர்னு பார்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அது ரொம்ப முக்கியம் rice வைக்கிறதுக்கு. அது மாதிரி டபுள் டைம்ஸ் வந்து தண்ணி ஊற்றணும். அதுக்காக எந்த கப்பில் நீங்கள் எப்போவுமே ரெகுலராக ஒரே கப்பை யூஸ் பண்ணுங்கள். இது வந்து நல்லா மூணு வாட்டி நல்லா கழுவணும். கழுவுன பிறகு என்ன செய்யுதுன்னு காட்டுறேன். இப்போ வந்து நல்லா கழுவியாச்சு. கழுவுனது இந்த டம்ளரில் தான் நம்ம வந்து ஒரு டம்ளர் rice எடுத்தோம். இப்போ வந்து அதில் ரெண்டு இதில் ரெண்டு இதில் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கனாக்கா உங்களுக்கு வந்து கரெக்டாக உதிரி உதிரியாக வந்திருக்கும். சில பேர் வீட்டில் வந்து குழைவாக சாப்பிடுவாங்க. அவங்க வந்து கூட ஒரு ஒரு கால் கப்போ ஆஃப் அரை கப்போ நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றி வந்து இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறணும். இந்த இந்த ஊற்றின தண்ணியிலேயே ஊறணும். நீங்கள் வந்து ஊற வச்சுட்டு கழுவாதீங்க. கழுவிட்டு எவ்வளோ அளவு தண்ணி வேணுமோ ஊற்றிட்டு அது நல்லா ஊற வைங்க. ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்க்கலாம். வந்து rice நல்லா ஊறிடுச்சு. குக்கரோட மூடியில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து கேஸ்கெட்டு, இது வந்து மூடி. கேஸ்கெட் வந்து இப்படி போட்டுக்கோங்க. ஒரு ஒரு வாட்டியும் குக்கர்லேருந்து கேஸ்கெட் எடுக்கும்போது கேஸ்கெட் சூடாக இருக்கும்போதே நீங்கள் வந்து எதுலையாவது இப்படி தொங்க விட்டுருங்க. இப்படி இப்படி தொங்க விட்டுட்டீங்கன்னாக்கா ரொம்ப நாளைக்கு வரும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. அதாவது ஒரு கொக்கியில் வந்து இப்படி மாட்டி தொங்க விட்டுருங்க. சூடாக இருக்கும்போதே கேஸ்கெட்டோட லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை மாட்டியாச்சு. மாட்டிட்டு இந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, இதில் எதுவும் அடப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது அடப்பு இருந்ததுன்னா நல்லா ஊதி விட்டுக்கோங்க. அப்படி இல்லை அடப்பு இருக்கா என்னன்னு சந்தேகமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னாக்கா, அடுப்பில் வச்சுட்டு ஸ்டீம் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது போடுங்க. அடப்புல இருந்தாக்கா வெளியில் வந்துடும். அதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லை, ஸ்டீம் வர வச்சு வெயிட் போகிற அளவுக்கு டைம் இல்லை, வெயிட் போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போகணும் அப்படின்னாக்கா இந்த ஹோலை வந்து கண்டிப்பாக செக் பண்ணுங்க. எந்த அடப்பும் இருக்கக்கூடாது. ஓகேவா? இப்போ இதை தூக்கி வெயிட்டை போட்டாச்சு. இப்போதைக்கு அடுப்பில் வச்சிடலாம். வந்து இன்னொரு tips பார்க்க போகிறோம். எப்பவுமே குக்கரில் வந்துட்டு ஒரு ஒன் தேர்டுக்கு மேலே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தண்ணி இருக்கக்கூடாது. ஆனால் நம்மளது எவ்வளோ இருக்குது பாருங்கள், ஒரு முக்கால்வாசி அளவுக்கு குக்கரோட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஹைட்டுக்கு தண்ணி இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் மூடி வச்சு விசில் விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா இந்த தண்ணியெல்லாம் வெளியில் ஊற்றும், rice வந்து சரியாக வேகாது. இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா திடீர்னு நை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா rice வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து முக்கால் பங்கு அளவுக்கு தண்ணி இருக்குது அப்படின்னாக்கா தண்ணி வழியாமலும் இந்த ரைஸும் நல்லா வேகிறதுக்கு வந்து ஒரு tips இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும்.
இந்த ரைஸ் வந்து ரைஸும் தண்ணியும் அடுப்பில் வச்சு கொ மூடக்கூடாது. மூடாமலே நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா தலை தலைன்னு கொதிக்கணும். கொதித்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் மூடி போடணும். அது மாதிரி மூடி போட்டு ஒரே ஒரு விசில் தான் விட்டிங்கனாக்கா தண்ணி வழியாது, ரைஸ் வந்து கரெக்டாக வெந்திருக்கும். இப்போ நம்ம வந்து ரைஸ் வச்சுருக்கோம், நிறையா இருக்குது. நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எதுக்குனாக்கா லோ கிளைசமிக் இண்டெக்ஸுக்காக. அதாவது ரத்தத்தில் வந்து சுகர் வந்து டக்குன்னு சேராது தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாதம் வடிச்சிங்கனாக்கா. இதே ரைஸில் வந்து கார்போஹைட்ரேட் நிறையா இருக்குல்ல, டக்குன்னு வந்து குளுக்கோஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகிடும். அது ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணும். அடுத்தது வந்து நீங்கள் இப்போது வெரைட்டி ரைஸ் அது மாதிரி ஏதாவது பண்ண போகிறீங்கனாக்கா சால்ட்டு, இல்லை சும்மா ரைஸுனாக்கா தேவை கிடையாது. எண்ணெய் மட்டும் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றினீங்கன்னா போதும். இப்போ வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இப்படி வச்சு கொதிக்க விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு கொதிக்கட்டும். கொதித்ததும் காட்டுறேன் பாருங்கள். ரைஸ் வந்து நல்லா கொதிக்குது. இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுறணும். ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சுட்டு வந்து ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்குது. நம்ம இப்போ வந்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு மேலே வந்து விசில் விசில் போட்டுட்டு ஒரு விசில் வந்ததும் சிம்மில் வைங்க. செகண்ட் விசில் இப்போ வந்து ஹையில் வச்சிடணும். ஒரு விசில் வந்ததும் சிம்மில் வைங்க. திருப்பி செகண்ட் விசில் வர ட்ரை பண்ணும்போது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இன்னொன்று வந்து நான் எதுக்கு குக்கரில் வைக்கிறேன் வடிக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வடித்தாக்கா அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா ஸ்டார்ச் எல்லாம் வெளியில் வந்துடும். அது அதுக்காக தான் வடிக்கிறோம். ஆனால் இப்போ வர ரைஸில் இப்போ இந்த ரைஸே நான் வடிக்கும்போது அந்த தண்ணியில் வந்து அப்படியே ஸ்டார்ச்செல்லாம் இருக்கிறதே கிடையாது. கஞ்சி வந்து நல்லா குழ குழப்பாலாம் இருக்காது, சும்மா தண்ணி மாதிரி தான் அந்த கஞ்சியே வடியுது. அதனால் பெருசாக ஸ்டார்ச் போகிற மாதிரி தெரியல எனக்கு. அதனால் அதில் ஒன்றும் யூஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நான் குக்கர்லேயே வச்சிடுறது. இப்போ இருக்கிற ரைஸ்லலாம் அந்தளவுக்கு ஸ்டார்ச் இருக்கிறது இல்லை, ஏன்னு தெரியல, ஓவராக பாலிஷ் பண்ணுறாங்களா என்னவோ தெரில. அதனால் எனக்கு குக்கர் ஈஸியாக இருக்குது. அதனால நான் குக்கர்லேயே தான் வைக்கிறேன். டெய்லியுமே டைரெக்டாக தான் வைப்பேன். அப்பப்போ பாத்திரத்தை வச்சு அதுக்குள்ளாரையும் வைப்பேன். இப்போ வந்து விசில் வந்துடும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் விசில் வந்துடும்.
விசில் வந்துருச்சு. ஒரு விசில் வந்ததும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு one minute next pressure create ஆகும். ஆனால் விசில் வர வேண்டாம், ஜஸ்ட் லைட்டாக ப்ரெஷர் மட்டும் க்ரியேட் ஆகட்டும். ம் இப்போ வந்து விசில் வர மாதிரி இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். விசில் அடங்குது, ப்ரெஷர்லாம் அடங்கின பிறகு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து டைரெக்டாக வைக்காமல் பாத்திரத்துக்குள்ளே எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் ஒன்றுக்கு ரெண்டு அளவுக்கு தண்ணி தண்ணி ஊற்றிட்டு பாக்ஸ் வந்து மூடிடுங்க. டிஃபன் பாக்ஸோ எவ்வளோ ரைஸ் ரைஸ் ரைஸுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி கிண்ணம் வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கும் நீங்கள் வந்து மூடி போட்டு வச்சுருங்க. என்னக்கா அந்த உள்ளே இருக்கிற தண்ணி பொங்கி அதுக்குள்ளே ஊற்றும், அதுக்காக தான். இப்போ வந்து இன்றைக்கி நான் காராமணி வந்து ஊற வைக்க வேக வைக்க போகிறேன். நல்லா ஊற வச்சுட்டேன். அதை குக்கருக்குள்ளே போடுறேன். நீங்கள் வந்து சாம்பாருக்கு பருப்பு கூட இந்த மாதிரி வைக்கலாம், துவரம் பருப்பு கூட இந்த மாதிரி வேக வைக்கலாம். நல்லா ஊறின பருப்பு தான். இதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஸ்டாண்டு கூட வச்சுக்கலாம். நிறைய பருப்பு இருந்ததுன்னா ஸ்டாண்டு வச்சு அது மேலே கூட டப்பா வைக்கலாம். அது கொஞ்சம் பருப்புங்கிறதுனால நான் ஸ்டாண்டு போடாமல் டைரெக்டாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஹாக்கின்ஸ் மூடி இது எப்படி மூடணும்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஹேண்டிலுமே நைன்டி டிகிரிக்கு இருக்கணும். மூடியோட ஹேண்டிலும் குக்கரோட ஹேண்டிலும். அப்போ டக்குன்னு உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் இப்படியே சுற்றி அவ்வளோதான். அப்படி கிளிப்பு போட்டிங்கனாக்கா அவ்வளோதான்.
ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ வந்து வெறும் ரைஸ் மட்டும் அப்படின்னாக்கா ஒரு விசில் போதும். நம்ம வந்து தட்டைப்பயிரும் வச்சதுனால இன்னொரு விசில் விட்டாச்சு. இப்போ வந்து சிம்மில் வச்சுருவோம். சிம்மில் வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் தான். தேர்டு விசில் வர்றதுக்கு வந்து ஃபுல் ப்ரெஷர் வந்து தேர்ட் விசில் வர்றதுக்கு ட்ரை பண்ணுறப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டோம்னாக்கா தட்டைப்பயிறு நல்லா வெந்துடும், ரைஸும் நல்லா வெந்துடும். ஓப்பன் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், தேர்ட் விசில் வர ட்ரை பண்ணுது. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், விசில் விட வேண்டாம். ஓகே,
விசில் அடங்கிடுச்சு பாருங்கள். நல்லா பார்த்தாலே தெரியுது, நல்லா வெந்துருச்சு தட்டைப்பயிறு.
எடுத்து அமுக்கி பார்த்தோம்னாக்கா நல்லா மசி மசிஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அடுத்து ரைஸை பார்க்கலாம். ரைஸும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெந்துருச்சு. இந்த பாக்ஸ் முழுகிற அளவுக்கு இருக்குது பாருங்கள் ரைஸ். நல்லதாக ரைஸும் ரெடி. ஓகே, டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ப்ரெஷரும் அடங்கிடுச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, ரைஸ் வந்து பர்ஃபெக்டாக உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதான் அவ்வளோதான் பசங்களா. இன்றைக்கி வந்து டைரெக்டாக குக்கரில் ரைஸ் எப்படி வைக்கிறது, அப்புறம் ஒரு பாத்திரத்தில் வச்சு எப்படி வைக்கிறது, ரெண்டு விஷயம் கற்றுக்கிட்டீங்க. Happy cooking!